அனைவருக்கும் வணக்கம். அமுதம் டாரட் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது ஸ்பிரிச்சுவல் சாவி. ஸோ இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷலான ரீடிங் என்னை பொறுத்தவரையும், because வந்து நிறைய பேருக்கு இந்த தெய்வம் குலதெய்வங்களாக கூட இருந்திருக்கலாம், இருக்கலாம், இருந்திருக்கலாம் சொல்லக்கூடாது, இருக்கலாம். ஸோ கோமதி அம்மன் அவங்களுடைய ரீடிங் தான் இன்றைக்கி. ஸோ அவங்க வந்து உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்க வராங்கன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக மெடிடேஷனில் இருக்கும்போது இந்த அம்மா தான் என் கூட கனெக்ட் ஆனாங்க. ஸோ கேட்டிருந்தேன், ரீடிங் போடலாமா தாயே அப்படின்னும் போது அவங்க உத்தரவு கொடுத்ததால தான் அவங்க பேர் சொல்லி இன்றைக்கி இந்த அமுதம் டேரட்டில் இந்த வீடியோ பார்க்க வந்திருக்கவங்களுக்காக கோமதி அம்மா வந்து உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ அஸ் யூஷுவல் ஷஃபிள் பண்ணி 2 செட் கார்டு எடுத்தாச்சு. இது வந்து டிவைன் காடஸ் மெசேஜ். இது வந்து உங்களுக்கு ஸ்பெஷலாக அம்மா ஆரக்கல்ல என்ன செய்தி கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இது அஸ் யூஷுவல் டெராட்டில் உங்களுக்கு என்ன அவங்க கைடன்ஸ் கொடுக்க போகிறாங்க, இல்லை என்ன அட்வைஸ் கொடுக்க போகிறாங்க அப்படின்ற விஷயம் வந்து டெராட்டில் பார்க்கலாம். ஸோ அஸ் யூஷுவல் ஷஃபிள் பண்ணி 2 செட் கார்டு எடுத்தாச்சு. செட் 1, செட் 2. நீங்கள் கோமதி அம்மா கிட்ட ஏதாவது அந்த அம்மன் கிட்ட கேள்விகள் இருந்தால் கேட்டுக்கோங்க. ஸோ இந்த கார்டு எது சூஸ் பண்ணணும்னு சொல்லி உங்களுக்கு தோணுதோ நீங்கள் ப்ரேயர் வச்சுட்டு ரிலாக்ஸாக இதை சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ செட் 1க்கான ரீடிங் பார்ப்போம். So as usual special message லாஸ்ட்டில் தான். ஸோ நீ டேராட்டில் என்ன பார்க்கலாம்? 5 of wands, 9 of pentacles. Okay, so எனக்கு தெரிஞ்சு இப்போது உங்களுடைய ஒன்று உங்களுக்கு உள்ளுக்குள்ளே நிறைய பிரச்சனைகள் போயிட்டுருக்கலாம், இல்லை உங்களுக்கு தேவையில்லாத சில ஆட்களால் நிறைய விஷயங்கள் நீங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஏதோ ஒரு பிரச்சனை உங்களுடைய ஜாப் ரிலேட்டடாகவும் இருக்கலாம். உங்களுடைய விஷயங்கள் வந்து அடுத்தவங்க ஆக்கிரமிப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய போராடிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. நிறைய தொந்தரவுகள். சில நேரம் வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய விஷயங்களை போராடி போராடியே நீங்கள் அதுலேருந்து மீளணும் அப்படின்ற சுச்சுவேஷன் தான் எனக்கு தெரிஞ்சு உங்கள் பாஸ்டில் போயிட்டுருக்கு. பட் நீங்கள் அதை பற்றின கவலைகள்லாம் வேணாம். உங்களுக்கு அந்த தெய்வீக அனுகூலம் நிச்சயமாக இருக்குது. ஸோ கோமதி அம்மனா வந்து உங்களுக்கு நிறைய பொறுமையும் நிதானத்தையும் நீங்கள் கடைப்பிடிக்கணும், அது உங்களுக்கு அவசியமாக இருக்குது இந்த இடத்துல அப்படின்னு சொல்லி தான் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய குழப்பங்கள், சங்கடங்கள், ஏதோ ஒரு சண்டை சச்சரவு, இல்லைன்னா நீங்கள் வாலண்டியராக இங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறணும், அந்த மாதிரி கட்டாயத்துக்கான நிலைகள்லாம் உங்களுக்கு வந்திருக்கும். ஆனால் கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக நிதானமாக இருங்க, எல்லாமே கூடிய சீக்கிரம் மாறப்போகுது அப்படின்ற மாதிரி தான் இந்த கார்டு கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி ரொம்ப கலகலன்னு இருந்த ஆள், உங்களால் ஒரு ஒரு கலகலன்னு இருக்கிற பர்சன் தான் நீங்கள். உங்களை சுற்றி எப்போவும் ஆட்கள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய முயற்சிகள் பண்ணிகிட்ருக்கீங்க. அப்படி இருந்த ஆள் இப்போ நீங்கள் ரொம்ப தனிமையாயாச்சு. உங்களுக்குன்னு கிடைக்கிற நேரத்தை வந்து நீங்கள் எந்த வகையிலையாவது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக மாற்றிக்கணும் அப்படின்ற மனநிலைக்கெலாம் இப்போ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இதனால் உங்களுக்கு படிப்படியான முன்னேற்றம் நிச்சயமாக இருக்க போது நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ ஏதாவது நீங்கள் படிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, அது ரிலேட்டடாக நீங்கள் வந்து பயணம் மேற்கொள்ள போகிறீங்க அப்படின்றது இங்கே தெரிய வருது. ஸோ உங்களுக்கு அந்த அபண்டன்ஸ், அவ்வளோ வாழ்க்கை உங்களுக்கு அழகாக அமைய போகுது. ஸோ நல்ல அதிர்ஷ்டமான ஒரு பொருளாதார தன்மையில் உங்களுடைய மேன்மைகள் மேம்படும். ஸோ ஆடம்பர வாழ்க்கைகள் கூடிய சீக்கிரம் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி உங்கள் கனவு லட்சியங்கள்லாம் அடையிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் இந்த திருஷ்டி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து உங்களை தற்காத்துக்கிறதுக்காக என்னென்ன பண்ண முடியுமோ அந்த மாதிரி திருஷ்டி பரிகாரங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சால் அதை தயவு செஞ்சு பண்ணிக்கோங்க. அது உங்களை சேவ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்தவங்களுடைய இந்த பொறாமை கண்களுக்கெல்லாம் நீங்கள் ஆட்படுறீங்க. அதாவது உங்ககிட்ட ஒன்றுமே இல்லைனாலும் நீங்கள் நிறைய வச்சுட்டு என்னமோ அவங்களெல்லாம் ஏமாத்துறீங்க அப்படின்ற மைண்ட் செட்லேயே தான் உங்களை சுற்றி தான் ஆள்கள் இருப்பாங்க. பட் அதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் உங்களை எவ்வளோ அழகாக பாதுகாக்க முடியுமோ, என்னென்ன பண்ணிக்க முடியுமோ அப்படிலாம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி கோமதி அம்மன் உங்களுக்கு வந்து இதை ஸ்பெஷல் மெசேஜாக உங்களுக்கு கொடுக்குறாங்க. நிறைய இந்த பாஸ்ட் ட்ரபிள்லேயே நீங்கள் நிறைய ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் வேணாம். ஏன்னா நீங்கள் இப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷன்லேருந்து இப்போ நீங்கள் மாறிக்கிட்டு இருக்க தன்மை எப்படின்னா, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும். அந்த மாதிரி வேறு லெவலுக்கு மாறிக்கிட்டே வரீங்க. நிறைய நீங்கள் வந்து சுய பரீட்சையை பார்த்தாச்சு, நிறைய பரீட்சையை பார்த்தாச்சு. உங்களுடைய பலவீனம் எல்லாம் இப்போ உங்களுக்காக பலமாக மாற்றிக்கிட்டே வருது. ஆனால் உங்களை சுற்றின அந்த எதிர்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்கும். பட் அதெல்லாம் நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. நீங்கள் என்ன ஒரு முடிவு எடுக்கணும்னாலும் மட்டும் கொஞ்சம் பார்த்து யோசித்து முடிவெடுங்க. அது மட்டும்தான் உங்கள் சைடில் வந்து அம்மா உங்களுக்கு கைடன்ஸாக கொடுக்கணும் அப்படின்னா அந்த ஒரு விஷயங்கள் மட்டும்தான், அட்வைஸும் இது மட்டும்தான். சரிங்களா? ஸோ தேவையில்லாத அந்த போட்டி பொறாமையெல்லாம் உங்களை சுற்றி இருக்கும். நீங்கள் அவங்களுக்குலாம் உங்கள்ட்ட எதுவும் ப்ரூஃப் பண்ணணும்னு எந்த அவசியமே இல்லை. நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை சந்தோஷமாக செஞ்சுட்டு ஹாப்பியாக இருங்க. உங்களுக்கு அந்த அம்மனோட அருள் நிச்சயம் இருக்கும். சரி, இந்த மெசேஜ் பார்க்கலாம். ப்ராஸ்பரிட்டி பாருங்கள். உங்களுக்கான எதிர்காலத்தை நீங்களே ரொம்ப சீரும் சிறப்புமாக நிறைவேற்றிப்பீங்க அப்படின்றத அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே என்னங்க அந்த அம்மன் அருள் வேணும். ஸோ செட் 1 சூஸ் பண்ணவங்களுக்காக கோமதி அம்மன் உங்களுக்கு கொடுத்த ஒரு அழகான மெசேஜஸ், கைடன்ஸ், அட்வைஸ் இதுதான். ஸோ இந்த கார்டை சூஸ் பண்ணவங்களுக்கு பொருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, பொருந்தலைன்னா தவிர்த்துருங்க. Thank you, God bless you guys. So set 2 choose பண்ணவங்களுக்காக கோமதி அம்மா என்ன மெசேஜ் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். இந்த ஸ்பெஷல் காடஸ் மெசேஜ் லாஸ்ட்டில் எடுக்கலாம். ஸோ இப்போ டேராட்டில் என்ன கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். Okay, so 4 of Swords. நிறைய ரெஸ்ட் எடுக்கணுங்க. அதாவது உங்களுடைய பாஸ்ட்டு விஷயம் வந்து உங்களுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. அந்த ஒரு விஷயத்தில் இருந்து நீங்கள் அந்த பிரச்சனையோட சிந்தனைகள்லேருந்து நீங்கள் வெளியே வரத்துக்கான நேரம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி தான் அம்மா உங்களுக்கு சொல்கிறாங்க. அதுதான் அந்த நேரமே இதுதான், இதுக்கான தருணம் வந்தாச்சு. ஸோ உன் பாஸ்டில் என்ன கவலைகள் இருந்தாலும் அதை பற்றின சிந்தனைகள்லாம் வேண்டாம், தூக்கி போடு அப்படின்ற மாதிரி தான் அம்மா கொடுத்துருக்காங்க. ஸோ கட்டாயமாக நீங்கள் உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, உங்களுக்கு கண்டிப்பாக ரெஸ்ட்டு வேணும், நீங்கள் எடுத்தே ஆகணுன்றது அம்மா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஏதோ ஒரு வகையால் நீங்கள் இந்த உங்களை சுற்றி இருக்கிற இந்த ஈவலை இல்லை நெகட்டிவிட்டி ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் கொஞ்ச நாள் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. பட் அதில் இருந்தெல்லாம் வந்து நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம். எனக்கு தெரிஞ்சு ஏதோ ஒரு சின்ன சின்ன வியாதிகள் ஏதோ ஒன்று இருந்திருக்கலாம். பட் அதெல்லாம் சீக்கிரமாக உங்களை விட்டு விலகிடும். உங்களுக்கு கண்டிப்பாக ஹீலிங்கும் ரெஸ்ட்டும் தேவை அப்படின்றதையும் எங்கள் அம்மா உங்களுக்கு சொல்லியிருக்காங்க.
ஸோ 9 ஆஃப் கப்ஸ் அதை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப திறமையான ஆள். பயங்கர உங்களுக்கு இந்த உங்களுடைய செயல்பாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா முழு நிறைவு கண்டிப்பாக நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். நீங்கள் உடல் ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, உணர்வு பூர்வமாக நீங்கள் ரொம்ப ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை நிச்சயம் வாழ போகிறீங்க. உங்களுடைய சவால்களை எல்லாம் வெற்றி காண்றதுக்கான நேரம் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் நடுவில் உங்களுக்கு என்ன ஒரு தீய சக்திகள்லாம் உங்களுக்கு அப்படி இப்படி வந்து குறுக்கிடுற மாதிரி இருக்கும். தீய சக்தி மீன்ஸ் நான் வந்து நெகட்டிவிட்டிஸை சொல்கிறேன், ஓகேங்களா? அது அந்த குணம் படைத்த மனிதர்களாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா? ஆனால் நீங்கள் வந்து தெய்வீக பலத்தால் அதையெல்லாம் நிச்சயமாக தவிடுபொடி ஆக்குவீங்க. ஸோ உங்களுக்கு வந்து நம்பிக்கையும் ஒரு அமைதியும் நிச்சயமாக இருக்குது. அப்பப்போ ஏதோ ஒரு சில சங்கடங்கள் வரும், அதெல்லாம் நீங்கள் கவலைப்படக்கூடாதுன்னு சொல்லி கோமதி அம்மன் வந்து உங்களுக்கு இந்த ரொம்ப தைரியமாக உங்களுக்கு வந்து இந்த விஷயத்தில் ரொம்பவே அவங்க சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு இந்த விஷயத்த சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இதே ஃபீல்ட்லேயே இருக்கக்கூடாது. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு உங்களுக்கு மாறத்துக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஏன்னா ஏஸ் ஆஃப் கப்ஸ் அப்படி பார்க்கும்போதும் சரி, உங்களுக்கு உணர்ச்சி பூர்வமாக, ஏன்னா கப்புன்னும் போதே இந்த எமோஷன் சார்ந்த சில விஷயங்கள் தானே. ஸோ அந்த உணர்ச்சி பூர்வமாக நீங்கள் நிச்சயமாக ஒரு சந்தோஷமான விஷயத்தை நீங்கள் அடைவீங்க. அப்போ உங்களுக்கு அறிவுபூர்வமாக ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் உருவாக்கணும்னு நினச்சாலும் அது மூலிமா உங்களுக்கு புகழும் வெற்றியும் நிச்சயமாக கிடைக்கும். ஏதோ ஒரு செலிப்ரேஷன் உங்களுக்கு காத்துக்கிட்டே இருக்குது. கூடிய சீக்கிரம் வந்து தாய்மை அடைவதற்கான உங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றதையும் கோமதி அம்மன் வந்து உங்களுக்கு அருள் வாக்கு சொன்ன மாதிரி இதை கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு புது மனுஷங்க கூடலாம் பழகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். அதுவும் நல்ல தொடர்புள்ள ஆளுங்களாக தான் இருப்பாங்க. உங்களுக்கு அவங்களால பெனிஃபிட் தான் இருக்குமே தவிர எந்தவித பாதகமும் அமையறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்பவே குறைவு தான். ஸோ நீங்கள் வந்து தைரியமாக அடுத்தவங்க வந்து உங்களுக்கு செய்யணும்னு எதிர்பார்க்காம எடுத்து வைக்கிற ஸ்டெப் முதல்ல உங்கள்தான் இருக்கட்டும். ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் ஹாப்பியாகவே வச்சுக்கோங்க. இந்த பழைய பாஸ்ட் திங்ஸ் எல்லாம் தூக்கி போட்டுருங்க. உங்களுடைய உள்ளுணர்வை என்ன சொல்லுதுன்றதை கவனிங்க. ஏன்னா உங்களுக்கு புதிய உறவு இல்லை புதிய காதல் இதெல்லாம் வரத்துக்கான அதிக வாய்ப்பு தான் இந்த கார்டு வந்து உங்களுக்கு சொல்லுது. ஸோ ஓகே, இதுதான் உங்களுக்கு கோமதி அம்மன் டரட்டில் சொல்ல வந்த விஷயங்கள். ஓகே, இப்போ இந்த ஸ்பெஷல் மெசேஜில் அம்மா என்ன கொடுக்குறாங்க பார்ப்போம். Commitment, wow. So உங்களுடைய அர்ப்பணிப்பு தான் பாருங்கள், உங்களுடைய டெடிகேஷன், உங்களுடைய அர்ப்பணிப்பு தான் உங்களுக்கு அழகான அனுபவத்தை இணைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த கார்டு வந்து உங்களுக்கு ரொம்ப அழகாகவே பொருந்தி வந்திருக்கு. இந்த மெசேஜும் சரி, செட் 2 சூஸ் பண்ணவங்களுக்காக கோமதி அம்மன் உங்களுக்கு கொடுத்த அழகான மெசேஜ் கைடன்ஸ் இதுதான். ஸோ இந்த கார்டை சூஸ் பண்ணவங்களுக்கான விஷயங்கள் மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்சு கொடுத்துட்டேன். இதை பொருந்தினவங்க எடுத்துக்கோங்க, பொருந்தலைன்னா தவிர்த்துருங்க. Thank you, God bless you guys.